நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் பண்டிகைகளை கொண்டாடி அதன் புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் பதிவிடுவதை வழக்கமாக வைத்துள்ளனர். அந்த வகையில் தற்போது தமிழ் புத்தாண்டு மற்றும் விஷு கொண்டாட்டத்தின் போது எடுத்த புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளனர். அந்த வகையில் விக்னேஷ் சிவனின் தமிழர்களின் பாரம்பரிய உடையான பட்டு வேஷ்டி சட்டை அணிந்திருக்கிறார். அதேபோல் அவர்களின் குழந்தைகள் உயிர் மற்றும் உலக் இருவரும் வேஷ்டி சட்டை அணிந்து கியூட்டாக போஸ் கொடுத்துள்ளனர். நயன்தாரா வெள்ளை நிற சுடிதார் அணிந்து தன்னுடைய ஃபேமிலியோடு ஜம்முன்னு தமிழ் புத்தாண்டை கொண்டாடி இருக்கிறார். விக்கி நயன் ஜோடி பகிர்ந்த இந்த புகைப்படங்களை இன்ஸ்டாவில் சம வைரலாகி வருகிறது. அரசியல் வருகையை உறுதி செய்துள்ள நடிகர் விஷால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளார். நடிகர் விஜயின் தீவிர ரசிகரான விஷால் தளபதி அரசியல் வருகையை அறிவித்த உடனே அவரும் அரசியலுக்கு குதிக்க உள்ளதாக பேச்சு அடிபட்டது. ஆனால் அப்போது அமைதி காத்த நடிகர் விஷால் தற்போது தன்னுடைய அரசியல் வருகையை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டசபை தேர்தலின் போது கட்டாயம் அரசியலுக்கு வருவேன் என நடிகர் விஷால் உறுதியிட தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பிருந்தால் கட்டாயம் போட்டியிடுவேன் என கூறியுள்ள அவர், தனி கட்சி தொடங்குவதா அல்லது வேறு கட்சியுடன் இணைவதா என்பது குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என கூறியிருக்கிறார். மக்களுக்கு போதுமான வசதி இல்லை என்பதால் தான் நான் அரசியலுக்கு வருகிறேன் என்றும் விஷால் சமீபத்தில் நேர்காணலில் கூறியிருக்கிறார்.